இங்கே குருக்கள் என்பவர்கள் அந்த மாதிரி தண்டனையை குறைப்பதற்காக அங்கு அமரவில்லை. அதனால தான் ஊதாரி மைந்தன் ஓமையில் தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க எதுக்கு உதவுறாங்கன்னா, குருக்கள்லாம் மீண்டும் நபர்களை திருச்சபைக்குள் சேர்த்து விட, திருப்பி குடும்பத்துக்குள்ள அழைக்க அந்த தந்தையின் சார்பாக அங்கு அமர்ந்திருக்கிறார்கள். தந்தையான அந்த நபர் ஓமையில் காத்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, எப்போ வீட்டுக்கு திரும்புவான் அப்படின்னு காத்துட்டு இருந்தோன்னே தூரத்துல பார்த்தோன்னே இங்கேருந்து ஓடுறாரு, வா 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 வான்னு. அந்த செயலை தான் பாவசங்கீர்த்தன தொட்டியில் அமர்ந்திருக்கும் குருக்கள் செய்கிறார்கள். ஓடோடி வந்து அழைச்சிட்டு வராங்க, பாப்பா உனக்கு வந்து எந்த நேரத்துல உனக்கு பாவசங்கீர்த்தனம் வேணுமோ அந்த நேரத்துல நான் ஓடியாடுறேன், எப்போ வேணுமோ நான் அப்ப அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னா, உன் தண்டனையை குறைக்க அல்ல, கடவுள் தண்டிப்பவர் அல்ல, உறவு கொடுப்பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த ஊதாரி மைந்தனை எதிர்பார்த்து நிற்கும் தந்தை என்ற நிலையில் இருக்கிறவர்கள் உடனடியாக அந்த ஊதாரி மைந்தன் தான் தப்பு செஞ்சு போனாலும் அதான் அந்த குற்றம், இவர் சொல்லக்கூடிய குற்றம். தந்தை அதெல்லாம் கண்ணுக்கு குறைக்க மாட்டார். என்ன குறைக்க மாட்டார்? இப்ப எதுக்கு ஊதாரி மைந்தன் பார்த்த படிச்சே இல்லை நின்று உன்னை டாக்டர்னு சொல்லிக்கிற தியாலஜியில அவர்தான் தந்தை காட்டுறாரு, ஐயா நான் உன்னை பார்க்கவே இல்லை, நீ வா, உனக்கு கொழுத்த கன்று அடித்து விருந்து தருகிறேன், நீ செஞ்ச குற்றத்தை நான் பார்க்கவே இல்லைன்னு காட்டுறாரு. அந்த இடத்துல உதா உவமை மூலமாக இயேசு நமக்கு காட்டுகிறார். இவர் தலையில சொல்றார். அப்ப தலையில சொன்னா ஊதாரி மைந்தன்ல அந்த தந்தை என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஏய் ஏண்டா திரும்பி வந்த, என் சொத்தெல்லாம் எடுத்துட்டு போய் வீணாக்கிட்ட, இந்த பக்கமே தலை வச்சு படுக்காத, ஓடிப்போ அப்படின்னு சொல்லி இவர் கூட சொல்லியிருக்க மாட்டாரு. தூரத்துல பார்த்தோன்னே வேலையால் அனுப்பிச்சிருப்பாரு ஈட்டியோட, ஆய் இதுக்கு இந்த வரக்கூடாது அவங்க அப்பா சொல்லிட்டாரு, அப்படியே ஓடிப்பாரு அப்படின்னு அந்த வேலையாள் போய், காவலாளோ வேலையாள்னு வச்சுங்க, அப்படியோ போய் வெளியே அனுப்பிச்சு விட்டுருப்பா. இந்த செருப்பு வைத்தார் அல்லவா தொடக்க நூல்ல மூணு இருபத்தி மூணுல வச்சா இவங்களை வெளியில வரட்டி விட்டுவிட்டு அங்க சுற்றி சுழலும் வாழ் அப்படின்னு ஒரு இடம் வரும் அல்லவா, அது வேணா அந்த இடத்த வாசிக்கிறேன். அதை வந்து இங்க சொல்றாரு மார்ட்டின் லூத்தர், தப்பான உருவகம் கொடுக்கிறார் பாருங்க. மூணு இருபத்தி மூணு, அதாவது இவங்க வந்து சாவு தரும் கனியை புசிச்சிடறாங்க. புசிச்சதுக்கு அப்புறம் அது சாப்பிட்டா சாவுதான், நம்ம உறவு கிடைக்காது என்ற உண்மை தெரிந்து விட்டதால், நம்மளுக்கெல்லாம் எப்படி தெரியுமோ அது மாதிரி அவங்களுக்கும் தெரிஞ்சு விட்டது. எனவே ஆண்டவராகிய கடவுள் அவன் உருவாக்கப்பட்ட அதே மண்ணை பண்படுத்த அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார்.
இவ்வாறாக அவர் மனிதனை வெளியே துரத்தி விட்டார். ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே வாழ்வின் மரத்திற்கு செல்லும் வழியை, வாழ்வின் மரம் தான் இன்னைக்கு வாழ்வு தரும் உணவு, அதற்கு செல்லும் வழியை இந்த இடத்துல மார்ட்டின் லூத்தர் தடுக்கிறார் அல்லவா, நம்ம போகாதீங்கன்னு. அதனால வாழ்வின் மரத்திற்கு செல்லும் வழியை காப்பதற்கு செருவுகளை சுற்றி சுழலும் சுடரொளி வாளையும் வைத்தார். சரியா? செருவுகளையும் சுற்றி சுழலும் சுடரொளி வாளையும் வைத்தார். அப்படின்னு நெருப்பு வாள். அது போல இங்கே சொல்லவில்லை. யாரு? இந்த தந்தை. அங்க வந்து உண்மை வெளிப்பட்டு விட்டது. இங்க உண்மை உண்மை வெளிப்படாத வரை எப்போது வேணாலும் நம்ம திரும்பலாம். அப்ப இவர் என்ன பண்றாரு? மன்னிப்பா, மன்னிப்பு அந்த வார்த்தை இல்ல, பெரிய வந்து சொல்றான். அந்த மார்ட்டின் லூத்தர் தான் அந்த அண்ணங்காரன் நிலைப்பாட்டை எடுக்கிற கூடிய நபர். அவன் சொத்தை பார்க்க போறேன்னு சொல்றான்னா அதுதான் அந்த தொண்ணூத்தஞ்சு குற்றச்சாட்டை கவனிக்க நான் டிஸ்கஸ் செய்ய போகிறேன் என்று சொல்லி கடவுளை எதிர்த்து செயல்பட்டார். அது மாதிரி அண்ணன்காரன் சொல்றான், என்ன அவன் சொத்தெல்லாம் அழிச்சான், அவ்வளவு பெரிய பாவம் செஞ்சான், நீங்க வந்து அவனை போய் ஏத்துக்கிறீங்களே அப்படின்னு இவர் இந்த தொண்ணூத்தஞ்சு குற்றச்சாட்டு மூலமாக கடவுளுக்கு தெரியப்படுத்தும் கருத்தை போன்று அந்த அண்ணன்காரன் சொல்றான், எப்படி இவ்வளவு தப்பு செஞ்சவங்களை நீங்க ஏத்துக்கலாம் அப்படின்னு அண்ணங்காரன் கேட்கும்போது, ஐயா காணாம போயிருந்தாயா, திருப்பி வந்துட்டான், அவன் முதல்ல நீ தம்பி நேத்துக்க, உன் சகோதரன் நேத்துக்கோ, சிச்சி அதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாதுன்னு அவன் மன்னிக்க முடியாதவனாக வெளியேறி விடுகிறான் அண்ணன்காரன். அப்ப வில்லன் யாரு? அண்ணன் தான் வில்லன். நம்ம வந்து இந்த காணாம போனவனை வில்லன் வில்லன் பார்த்திருப்போம். அந்த நபர், அந்த ஊதாரி மைந்தன் திரும்பி வருகிறான். அவர் விருந்து கொடுக்கிறார். இதுதான் பாசங்கத்திற்கான உருவகம். ஆனா அந்த அண்ணங்காரன் பேசுறதுதான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த அண்ணங்காரனா இங்க மார்ட்டின் லூத்தர் நவீன காலத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இயேசு கொடுத்த அந்த உவமை சொல்லப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்பு மார்ட்டின் லூத்தர் அண்ணங்காரன் போன்ற செயலை செய்வதுதான் இந்த வார்த்தைகள். கடவுள் யாரிடமும் அவர்களுடைய குற்றங்களுக்கான தண்டனையை குறைப்பதில்லை. அதாவது அவரை தன்னுடைய பிரதிநிதியாக உள்ள குருவானவரிடம் அந்த நபரை தாழ்மைப்படுத்தி பணிக்கும் பொழுது மட்டும் மன்னிக்கிறார். எப்ப மன்னிப்பாரு? எவன் ஒருத்தன் மனம் மாறிவிட்டானோ, எவன் ஒருத்தன் வந்து இனிமேல் மனித சட்டத்தையே நான் மீறமாட்டேன் என்ற நிலைப்பாட்டை யார் எடுப்பாரோ அவரை மட்டும் மன்னிக்கிறார்.